Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்க கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். இன்றைய காலத்தில், இன்றைய சூழ்நிலையில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன். இந்த கடனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. நிறையா பேர் தப்பான முயற்சிகளும் எடுத்திருக்காங்க. ஒரு சிறிய தொகை தான் நம்ம கை நீட்டி வாங்கியிருப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ரொம்ப பெரிய தொகையாக மாறியிருக்கும். அந்த பணம் தொடர்பான பிரச்சனைக்கு நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கல் உப்பை நம்ம வீட்டில் வாங்கி வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பணம் தொடர்பாக எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக பல விதமான முயற்சிகளை நாமும் மேற்கொள்வோம். அந்த முயற்சிகளில் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக வழிபாட்டையும் பரிகாரங்களையும் செய்வோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு பணத்தை சம்பாதிப்பதற்காக முயற்சி கொள்ளும் முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படாது. அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வீட்டு சமையல் அறையில் கல் உப்பை எந்த இடத்துல வைக்க வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பணத்தை அதிக அளவில் சம்பாதித்தால் தான் நம்மால் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வீண் விரயத்தால் பணம் அனைத்தையும் செலவு செய்துவிட்டு குடும்பத்தை நடத்துவதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திக்காடிட்டு கவலையோடு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களும் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாமல் கஷ்டப்படுபவர்களும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, அதற்காக நாம் சில பொருட்களை வாங்கி வந்து சில வழிமுறைகளை பின்பற்றுவோம். அப்படி பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் அதை குறிப்பிட்ட நாட்கள் தொடர்ச்சியாகவும் செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் செய்யாமல் சாதாரணமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மாற்றி அமைத்தாலே நம்முடைய வாழ்வில் பெருமளவு மாற்றம் என்பது உண்டாகும். நம்முடைய முன்னோர்கள் நேர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கையும் நேர்மறையாக இருக்கும் என்று கூறுவார்கள் அல்லவா? அதே போலதான் இந்த வழிமுறையும். நம்முடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு உதவக்கூடிய தெய்வமாக இருப்பவர் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் ஒன்றாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் சொல்லக்கூடியதான் இந்த கல் உப்பு. அதனால்தான் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் கல் உப்பை வீட்டிற்கு வாங்கி வந்து வைக்க வேண்டும் என்று சொல்வாங்க. அப்பொழுது மகாலட்சுமியை வீட்டிற்குள் வருவதாக அர்த்தம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட கல் உப்பை சமையலறையில் நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைப்பதன் மூலம் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியை சமையலறையில் இந்த இடத்தில் வைப்பதன் மூலம் சிறப்பான வருமானம் உண்டாகும். பொதுவாகவே குபேரரின் மூலையாக கருதப்படக்கூடியதுதான் ஈசானிய மூலை.
ஈசானிய மூலை என்று கூறக்கூடிய வடகிழக்கு மூலை சமையல் அறையில் இந்த மூலையில் நாம் கல் உப்பை வைக்க வேண்டும். கல் உப்பை பிளாஸ்டிக் டப்பாவில் வைப்பதற்கு பதிலாக பீங்கான் ஜாடியில் வைக்கலாம். அதைவிட உத்தமமானது மண் பானையில் வைப்பதுதான் சிறப்பு. மண் பானையில் கல் உப்பை போட்டு அதன் மேல் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்கள். அந்த கல் உப்பை நம்ம எப்பொழுதும் சமைக்கிறோம் இல்லையா, அந்த சமையலுக்கு உபயோகப்படுத்துவதற்கு அந்த கல் உப்பை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி ஈசானிய மூலையில் கல் உப்பை வைத்து சமையலுக்கு பயன்படுத்துவதன் மூலம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் என்பது படிப்படியாக குறையும். அது குறைவதற்குரிய பணவரவு ஏற்படும். நாம் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகும். இந்த எளிமையான வழிமுறைதான். இதை செய்வதற்கு நேரமும் செலவாகாது, பணமும் செலவாகாது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய கல் உப்பை இந்த இடத்தில் வைத்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் கடன் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் போகும். முழு நம்பிக்கையுடன் இந்த முழு பலனையும் பெறுவோம். நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரையில் கல் உப்பு மஞ்சள் பாக்கெட் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த கல் உப்பையும் மஞ்சள் பாக்கெட்டையும் நீங்கள் எந்த இடத்துல கிச்சனில் வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். உங்கள் வீட்டில் சமையல் அறையில் ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் நீங்கள் கல் உப்பை வைக்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, எளிமையான பரிகாரம் தான். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.